யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம பிரியாணி பண்ண பாருங்க, நாட்டு சேவல் பிரியாணி. அதில் இருக்கிற காலு, தலை, ஈரல், கல்லீரல்லாம் போட்டு இன்னைக்கு ரசம் வச்சிருக்கிறோம். இது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ரசமாக குடித்தா அதை விட சூப்பராக இருக்குது. நேற்று நம்ம மூணு நாட்டு சேவல் போட்டு பிரியாணி பண்ணோம் பார்த்தீங்களா? அதில் இருக்கிற அந்த மூணு நாட்டு சேவலோட தலை, கழுத்து, ஈரல், கல்லீரல், இதயம் இது எல்லாமே இருக்குது. கால் எல்லாமே இருக்குது. இதை வச்சு நாட்டு சேவலோட ஸ்பேர் பார்ட்ஸை வச்சு இன்றைக்கி சூப்பரான முறையில் ரசம் பண்ண போகிறோம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லெண்ணெய் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்மளே செக்கில் ஆட்டின எண்ணெய் தான். இது சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம். இது வந்து சளிக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி ரசம் அவ்வளோ நல்லது. இப்போ வந்து நம்ம தை மாதம் எல்லாம் இப்போ கரும்பு கரும்புலாம் சாப்பிட்டு எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருக்கோம். அது மாதிரி இதுக்கெலாம் வந்து இது ரொம்ப ஒரு மருந்தான ஒரு விஷயம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துறது கிடையாது, வரமிளகா தான். கருவேப்பிலை போட்டோடனே வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நம்ம சேர்த்துக்கலாம். அப்படியே வாசமே சூப்பராக இருக்குதுங்க. நல்லெண்ணெய், வரமிளகாய், இஞ்சி பூண்டு போட்டோடனே ஒரு ஸ்மெல்லு வருது பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஸ்மெல்லுங்க. இதுதான் வந்து இந்த நாட்டுக்கோழி ரசத்துக்கு ஹைலைட்டே இந்த ஸ்மெல்லு தான். போட்ட வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூளை சேர்த்துட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கறி சேர்த்துக்கலாம். ஓகே, கறினா பார்த்தீங்கன்னா கழுத்து, காலு, தலை இதுதான். இது வந்து இதில் தான் ரசம் சூப்பராக இருக்கும். கோழியோட ருசியான பார்ட்டு இதெல்லாம் தான். கறியை விட இந்த மாதிரி தலை, கால், ஈரல் இதெல்லாம் தான் ரொம்ப ருசியாக இருக்கும் நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும்.
இப்போ கறி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மீதி உப்பு நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். கறி பாருங்க, நல்லா அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி புழிஞ்சு விட்டுக்கலாம். மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி போட்டால் போதும். நிறைய போட்டால் அப்புறம் புளிக்கும். தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டு மசாலா போட்டு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்க, நம்ம போட்ட தக்காளி அப்படியே கரைஞ்சிருச்சு பாருங்க. தக்காளி போட்ட தடமே தெரில, சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா மல்லித்தூள், காரத்துக்கு வந்து மிளகுத்தூள், இது வந்து கறி மசாலு. நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துல வரமிளகா தான் சேர்த்துருக்குறோம். போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்பயே பார்த்தீங்கன்னா அப்படியே சுக்கா ஃப்ரை மாதிரி சூப்பராக இருக்குது. மசாலாவோட வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிக்கன் மட்டும் சாப்பிட்ணுன்னா இதே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துகிட்டு சாப்பிட்டோமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இதில் வந்து இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் சூப்புனா கூட ஒரு மூணு சொம்பு தண்ணி வைக்கணும். கொஞ்சம் குறைவாக ஊற்றலாம், ஏன்னா கொதிக்கிறப்ப எல்லாம் வெளியே வந்துடும். நல்லா ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
வந்து ரொம்ப அதிகமாக்கி வேணாம், மீடியமாக இதே அனலில் ஒரு கால் மணி நேரம் நம்ம கொதிக்க விடலாம். கால் மணி நேரத்துக்கு மேலேயே வெந்துருச்சுங்க. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. சூப்பராக வெந்துருச்சு பாருங்க. நம்ம ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருந்தோம், தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. நம்ம இது வரைக்கும் ஊற்றிருந்தோம் பாருங்கள், தண்ணி இது வரைக்கும் ஊற்றிருந்தோம், எவ்வளோ சுண்டி இருக்கு பாருங்க. ஓகே, சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மல்லித்தலை கிள்ளி போட்டு இறக்கிடலாம். நாட்டுக்கோழி ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
எஸ், இப்போதான் நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்தோம். வந்து பார்த்தா எங்கள் அப்பா வந்து சிக்கன் சூப்பு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சூப்பரா இருக்குது. தண்ணி
நம்ம அவ்வளோ மிளகா போட்டோம், காரமே கம்மியாக தாங்க இருக்குது. அப்படியே நாட்டுக்கோழி ரசம் அப்படியே பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நாட்டு சூப்பரா இருக்கு.
நாட்டு சேவல் ரசம் சூப்பராக இருக்குது.
சாப்பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. சாப்பாட்டை ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ரசமாக குடித்தா அதை விட சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல அடுத்த நல்ல வீடியோல மீண்டும் உன்னை சந்திக்கிறேன்.
ஏன் கன்னத்தில் கை வச்சு சொல்றேன்? சூப்பர்.
சூப்பர்.